வணக்கம், நான் தாரகா. இன்றைக்கு வந்து நான் தனியாக தான் வீடியோ எடுக்க போகிறேன். ஒரு குக்கிங் வீடியோ தான். நான் என்ன விஷயம் வந்து சொன்னால் வந்து இன்றைக்கி நானும் சாமினி அக்காவும் சந்தைக்கு போட்டு வந்தேன். நாங்கள் வழக்கமாக நான் தான் இந்த பிள்ளைய விடுறேன். இன்றைக்கு சாமினி அக்கா இந்த பிள்ளைய விட்டுட்டா. அதால் வந்த விளைவு தான் வந்து இன்றைய குக்கிங் வீடியோ. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஏதோ ஒரு விதத்துக்கு பயன்படுது தானே இவ்வளோ விட்டாலும்.
நான் இருக்கிறபடியாக பயன்படுது, இல்லாட்டி பயன்படுது.
இல்லை, நானும் பொறிக்கிறேன், நான் தான் இந்த ஐடியா கொடுத்தது.
ஐடியா கொடுத்துட்டு அப்படி என்னட்ட மாட்டி விட்டாச்சு. அப்போ நாங்கள் வந்து இந்த மரவள்ளி கிழங்க சீவி பொறிக்க போகிறோம். உண்மையா வந்து இந்த கிழங்கு அவிய விட்டா அது தெரிச்சு பாயும், அவியாது. அப்படியான ஒரு கிழங்கு. ஏனண்டா அவியிற தன்மை இந்த கிழங்குல இல்லை. எங்களை பாக்கிய விளங்கினதுதான். ஆனா அது எப்படியாச்சும் ஒன்று பாவிக்கலாம் தானே சொல்லி.
இல்லை, பார்க்க விளங்க நான் முறிச்சு காட்டிக்க நல்லா தான் இருந்தேன்.
அப்போ அம்மா கிட்ட சொல்லி போட்டு எனக்கு பார்க்க விளங்கினதுதானே.
அதான் இந்த மெட்டாக்கிழங்கு இன்னொன்று இன்னொன்று.
என்னட்டா ஒரு கடைக்கு போகட்டும், அந்த கடையில வந்து சரியான தடிக்கிழங்கா இருந்ததுன்னா அப்ப அது பாவிக்காதுன்னு நினைச்சு நான் சரியில்லை நினைச்சிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். இவர் வந்து இதை முறிச்சு காட்டினார். அதான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 4 துண்டா இருக்குது.
ம்,
இவராதான் வேண்டினாங்க 70 ரூபா. ஆனா பரவாயில்ல, இதை வந்து நாங்க பொரிச்சு ஒரு பின்னேற நேரத்துக்கு ஒரு பிளேண்டியோட குடிச்சோம்னு சொன்னா நல்லா இருக்கும். அப்ப அதான் இன்றைக்கு செய்ய போறோம். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிழங்கு அவியாதுன்னு தெரிஞ்சா என்னென்ன அவியாதுன்னு பாக்குறது?
சுட்டு பார்க்குறது ஒரு துண்டு எடுத்து அடுப்புக்க போட்டு பார்க்குறேன்.
ஓ, அடுப்புக்கு போட்டு பார்க்க.
சுட்டு பார்க்க மாவண்டா மாத்தன்மையாக இருக்கும், இல்லையாண்டா தண்ணி பிடிப்பா இருக்கும்.
அப்ப சுட்டு பாருங்க முதல்ல. இந்த அநியாயமாக்க கூடாது. பிறகு தெரிச்சு பார்த்தா கரையும் தெரிச்சு தான் பாருங்க, சாப்பிட மாட்டேன் ஒருத்தருக்கும். அப்ப பார்த்துட்டு இதை கொஞ்சம் சீவி பொரிச்சா சோறோடு சேர்த்து சாப்பிடவும் நல்லா இருக்கும். அல்லாட்டி கொஞ்சமா காய விட்டுட்டு பொரிச்சிங்களேன்னு சொன்னா அது கிழங்கு பொறி மாதிரியும் சாப்பிடலாம். இன்றைக்கு நான் அந்த ரெண்டாவது கட்டம் தான் படியா செய்து காட்ட போறேன். சரி, எப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து இது உரிப்பம். இது உரிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு சிம்பிள் மெத்தட் ஒன்று இருக்குது. இதை விட சிம்பிள் மெத்தட் நிறைய உங்களுக்கு தெரியும். நான் எனக்கு தெரிஞ்ச சிம்பிள் மெத்தட்டை சொல்றேன். பார்த்தீங்களா,
நான் இப்போ இந்த கத்தியை பறிச்சு கொண்டு வரோம் நிற்கிறேன்.
தெரியும். அப்படியே கொடூரம் குளப்படி கூடி அவனுக்கு யாராவது ஒரு ஆள் வீட்டை இல்லாட்டிலும் அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. இதுக்கு எல்லாரும் நிக்க புழு கூடிட்டு
உரிப்போமா உரிப்போம்.
என்ன செய்ய, இது என்ன இது
இப்படி உரிச்சாவது அணியா போதும்.
இப்படி சீவ சீவப்படுறதല്ലോ. இது எனக்கு அந்த முதல் விளங்குது இல்லை. இது கிழங்கு சரியில்லைன்றவளே தோலும் சீவப்படாதில்லை போல இருக்குண்ணா.
ம், கண்டுபிடிக்க அவ்வளோ நேரம் என்ன.
இல்லை உண்மை என்ன இப்படி தானே போட்டு இழுத்து விட வார இன்னைக்கு வர்றது இல்லை.
நான் இதுக்குள்ள தண்ணி கொண்டு வந்து நான் ஒரேடியா கழுவுமென்னு சொல்லி அது ஊத்தியாச்சு.
<laughs>
அந்த குழந்தை பிள்ளைகளுக்கு தண்ணி மண் இதான். அப்ப நான் வந்து இதெல்லாம் மாதிரியா உரிச்சு போட்டு பார்ப்பேன்.
ம்.
பாவம் தானே போகணும் ஓவர் ஹீட்டுன்னு சொல்லி வந்துட்டுது. ஏற்கனவே ஒரு வீடியோ ஆக்கி கொண்டு இருந்தேன் நான். அப்போ சரியான வெயிலும் தானே. அப்போ போகணும் அதுக்கு சொல்லி கேட்காம ஓவர் ஹீட் அப்படி எதுவுமே என்ன ஆஃப் பண்ணி வையுங்க, இல்லாட்டி நான் பாவிக்க மாட்டேன் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிட்டு வீடியோ கண்டு திரும்ப ஆன் பண்ணியாச்சு. ஏன்னா இதை வெட்டி காய வச்சு விட்டா அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ஆஃப்ல தானே இருக்க போறாரு. சொட்டு நேரம் வேலை செய்யணும், பாவம் வேலை செய்யுது, அதையும் கரைச்சப்படுத்தக்கூடாது. கரைச்சப்படுத்தினா ஒட்டுமொத்த வீடியோவும் அழிஞ்சிடும். சில வேளை ஆட்டோமேட்டிக் சர்வீஸ்ல நிறைய மெசேஜ்கள் எல்லாம் போறது. அந்த மாதிரி எல்லாம் இந்த போனுக்கு விளையாட்டு இருக்குது. அப்போ கொஞ்சம் நான் ஆஃப் பண்ணி வைக்க போறேன். அதுக்கு எல்லாம் நான் சீவி போட்டு இதுக்கு பார்ப்பேன். நான் நிறைய காலமா கரெக்ட் வேண்டுல கரெக்டு தட்டு காணும்.
கேரட் தட்டு நான் 2 வாங்கினேன். கிடக்கு.
இன்றைய கரெக்ட் வேண்டினாங்களோ அந்த கரெக்டு தட்டு ஒரு எடுத்து தந்தேன். நான் கரெக்டு சம்பல் போட்டு தரேன்.
அப்போ டீ கிடக்கு மேல
எப்படின்னு எடுத்து தந்துடுவீங்க?
இருக்கு. நான் கேரட் வாங்கினேன் ரெண்டு டீக்கு மற்றது கறிகளுக்கு போட்டுட்டு தவத்தி கொடுக்க சாப்பிடுவார். கேரட் என்ன விருப்பம் இல்லை, அதனால கேரட்டு 1/4 கிலோ 80 ரூபா.
கரெக்ட் அவிச்சாலும் சாப்பிடுவீங்க என்ன?
ம்.
நாங்க முந்தி சாம்பாருக்கு கரெக்டு குட்டி குட்டியா வெட்டிட்டு போடுறோம்.
ஓ, பருப்புக்கே போட்டு விட்டா மண் கொண்டு வந்து போட போகிறான்.
நல்லா இருக்கு. ஓ, இது கழுவ நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். என்ன வேலையில எல்லாம் காட்டுறேன்.
வெளியில வச்சு ஒன்றும் செய்யல. சரி, மிச்சத்தை கொண்டு உள்ளுக்கு வச்சு சீவுங்க. அவன் வாரான்.
எவ்வளோத்துக்கு முடியுமோ அவ்வளோத்துக்கு குட்டி குட்டியா சரி இதை காட்டுங்க.
சித்தி அங்கே கொண்டு போங்க.
நீங்கள் எவ்வளோத்துக்கு குட்டி குட்டியா முடியுமோ அவ்வளோத்துக்கு சீவணும். நாங்கள் வந்து நம்ம இதை கொண்டு போய் உள்ளுக்க சீவி போட்டு என்ன செய்யணும்,
ம். ஒரு பெரிய பேப்பர் விரித்து இந்த ஈரம் இழுக்கிற வரைக்கும் காய விடணும்.
அப்படி காய விட்டுட்டு பார்ப்போமா. எவ்வளோ நேரம் காய விடணும்?
ஈரம் இழுத்த தொட்டு பார்க்க உங்களுக்கு தெரியும். அந்த தொட்டு பார்க்க அந்த ஈரத்தன்மை போய் சொர சொரப்பு தன்மை வந்துடும்.
சொர சொரப்பு அது வரைக்குமே ஊற விட்டா சரி. இது நாங்கள் அநேகமா
காய விடும்.
பாத்தீங்க மாறுபடுது, காய விடணும். அப்ப அப்படியே நீங்க காய விட்டுட்டு தான் நான் பொரிக்க போறோம். இது வந்து அநேகமா மத்தியான சாப்பாடுக்கு நாங்க எடுப்போம்னு நினைக்கிறேன்.
ம்.
வந்தோடனே செய்ய தொடங்கியாச்சு. அப்ப மத்தியானத்துக்கு சில நேரம் எடுப்போம். அங்கெல்லாம் நல்லது காணும் பாடல்கள். சரி, பாத்தீங்கள் என்று சொன்னா நாங்கள் எங்கண்ட மரவள்ளி கிழங்கு வடிவா வெட்டி போட்டு உங்களுக்கு காட்டு இல்லைங்க, அப்படித்தான் இருக்கும். வெட்டி போட்டு கிட்ட காட்டுங்க, பிரச்சனை இல்லை. அப்ப இது வந்து நாங்கள் ஒரு அரை மணித்தியாலம் என்ன செய்த நாங்கள் பேப்பர்ல போட்டு கொஞ்சம் வெயிலத்துக்குள்ள வச்செடுத்து நாங்கள் அப்படி என்னதான் கொஞ்சம் உலர்ந்து அந்த சொர சொரப்பா வரும்.
காய விட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. ஓ,
அப்பதான் பொரிக்கவுமே வந்து நல்லா இருக்கும். இதை நாங்க வந்து மத்தியானத்துக்கு தான் எடுத்துக்கொள்ள போறோம். நீங்க டீயோட பிளேன் டீ அப்படி ஆத்தி குடிக்கிறேன்னு சொன்னாலுமே வந்து நல்லா இருக்கும். பொதுவா இந்த இப்படி கிழங்கு சரியில்லாத கிழங்குன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்னா அது கறி காய்ச்ச தேவையில்லை. இப்படி செய்தாலே
எறியவும் தேவை.
எறியவும் தேவையில்லை, நல்ல ஒரு பாயிண்ட். எறியவும் தேவையில்லை, கறியாச்சவும் தேவையில்லை. அநியாயமாக்க கூட பாருங்க. அப்ப என்ன செய்யலாம்னா இப்படி ஒரு பொரியலை செய்து அது ஒரு சுவையா சேர்த்து ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு அந்த அப்பளம் மிளகாயோட சேர்த்து சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். அது மாதிரி நல்ல தூள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா குலுக்கி போட்டு நல்ல ஒரு பிளேண்டி மாத்தி குடிச்சிங்கன்னு சொன்னா சூப்பரா அதை போல ஒரு நாள் இருக்காது, அப்படி ஒரு சுவையா இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நான் எப்படி எண்ணெய் கொதிச்சிட்டுன்னு சொல்றேன்னா, இங்க குமிழ் குமிழ் இல்லாம இருக்கு. கொதிச்சிட்டு நான் கொதிக்கலாம்.
ம்.
அப்ப ஆமா, அப்ப வந்து இதுல கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போயிட்டோம். என்ன
எண்ணெய்க்கு தக்கிற மாதிரி போடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கிடாது. உண்டனை போடலாம் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போடலாம்.
நீ கொஞ்சம் போடலாம்.
ம். நான் ரெண்டு தரத்தோட முடிஞ்சிடுவேன்.
நாங்கள் வந்து பனங்காய் பணியாரம் பொரிக்க போறோம். பொரியல் நிறைய எண்ணெய் விட்டா அடிக்கடி நிறைய போட்டு எடுக்கலாம்னுட்டு நிறைய எண்ணெய் விட்டுருவோம்.
ஒரே ஆட்டை கூட அப்படியே விடணும் கொஞ்சம் நேரம்.
நீ வந்து போட்டு.
இல்லை இல்லை வேண்டாம், குழஞ்சி போடும். இந்த சொட்டுக்கு விட்டுட்டு அதை பெருக்கணும்.
ம்
பேருந்தா நான் அப்போ வைக்கணும். அந்த கட்டத்தை கூட செய்யலாம்.
ம்
பொரியில கட்டத்தை கூட ஜெயிக்கலாம். நல்லா இருக்குல்ல பார்க்க.
நல்ல ஓலையில தான் பொரியுதுங்கண்டு.
நீ ஒரு ககப்பியால கிண்டி விடலாம் போல.
ம் நாங்கள் நீங்கள் இப்போ எப்படிங்க பார்ப்போம்.
ஓலையில சுகம்.
ம்
என்ன இந்த வெளியெடுப்புக்கு பக்கம் அப்படி. அப்ப நான் பொறிக்கட்டேன்.
ஆ
நான் பொறிச்சல் இதெல்லாம் பேர் மிச்சத்தை காட்டுங்க.
ஓ அப்படி இது எந்த சட்டை உங்கள்கிட்ட கொஞ்சம் இது எந்த கூட விட்டு சட்டை இல்லை.
நான் முழுப்பாவோடைய இதெல்லாம் இருந்து செய்தேன்.
இது எனக்கு நெருப்பு படம் மாதிரியே இருக்குது, ஒரு அச்சமா இருக்குது. நல்லா கலகலத்து கொண்டு வருது இல்லைண்ணா?
இன்னும் கிடக்கு.
இன்னும் கலகலக்க கிடக்கு.
இது இளகிட்ட மாதிரி பேத்து போடும்.
ஆ நல்ல கீழங்கிலமா நாங்க வெட்டி இருக்கிறோம்.
இந்த குமிழ் அடங்கு, இந்த குமிழ் அடங்க.
தேங்காய் எண்ணெய் இதுதான் ஒரு நன்மை, கண்டுபிடிக்கலாம்னு பொரிஞ்சிட்டோ இல்லையோ உண்டு. சமையல் தெரியாதாக்கள் என்ன மரக்கறி எண்ணெயும் குமிழ் விடுமோ?
இல்ல எந்த எண்ணெயும் அப்படித்தான். குமிழ்
ஆ அது எனக்கு அது தெரியாது. நாங்கள் ஒரு எண்ணெய் அடிச்சு நாங்கள் அந்த எண்ணெய் அப்படியே நுரையெல்லாம் கிளம்பினதில்ல.
அது நிறைய ஊத்துப்படாது. சட்டிக்கு அளவா இல்ல. அப்ப அதுக்கேற்ற சட்டி வச்சிருந்தா ஊத்துப்படாது.
ம் ஆ பாருங்க, அப்படியே நுரை அடங்கி கொண்டு வர்றது. அப்படின்னு என்ன அர்த்தம்? பொரிஞ்சிட்டேன்னு அர்த்தம். இங்க கொஞ்சம் ஆட்டவே வந்து கலகலண்டு சத்தமும் கேக்குது.
நீ அள்ளலாம் நினைக்கிறேன்.
நீ வரலாம்.
ம். வடி எண்ணெயை வடிய விட்டலுங்க.
ம்
என்னண்டு கைப்பிடிக்கால் எடுக்கும்.
இது எடுக்கலாம்.
சின்னப்பட்ட காலோட வழி. சரி, எங்க மரவள்ளி கிழங்க பாருங்க, நொப்படி கலகலத்து போய் பொரிஞ்சுக்கிடாதுன்னு சூப்பரா இருக்கு பார்க்கவே. நீங்க கொஞ்சம் கிளிகாட்டோம்.
ம்.
இதுக்குள்ள நாங்க பொரிக்க ஒன்றுமே போடலை, நான் உப்போ தூளோ ஒன்றுமே போடலை.
ம்.
அப்ப என்ன செய்ய போறோம்னா பொரிச்சு முடியதான் போட போறோம். ஒரு அளவாகத்தான் உப்பு போடுறேன். ரெண்டாங்கண்ட எனக்கு இந்த உப்பு தான் வழக்கமா பிழைக்கிறது. அப்ப நான் உப்பு ஒரு அளவா போடுறேன். என்ன கரண்டி அங்க தெறிக்கிறது கரண்டி
அது உப்பு கூட.
அப்படியே ஒரு அளவா தூள் போடுறேன். இந்த தூள்ல பாத்தீங்கன்னு சொன்னா மிளகாய், மல்லி, கருவேப்பமில்லை அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்ப தனி மிளகாய் தூளை போடுறது பார்க்க இப்படி போட கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்ப நீங்க அப்படி போடுறேன்னு சொன்னா மிளகாய் தூள் புரியுமா, தனியா தூள் புரியும்பா, கருவேப்பமில்லையில எல்லாத்தையும் பொரிச்சு போட்டா நல்லா இருக்கும். அப்படி செய்து பாருங்க. இனிமே என்ன செய்ய போறேன்னு சொன்னா இதை ஒரு மூடி போட்டு இங்க பாத்துட்டீங்கன்னா இது ஒரு மூடி போட்டு இந்த எவ்வளவு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க பேசுங்க.
ம். சத்தம் கேட்குது அங்கே ரோட்டு வரைக்கும் கேட்கும்.
ரோட்டு வரைக்கும் கேட்குமா?
சரி.
காணும் என்ன அடுத்து பார்ப்போம். வாவ்,
கிளங்கில கண்ணை கிளம்பிருக்கா குளுக்குறா.
கிழங்கு கண்ணு லைட்டா இருக்கு கலக்கு.
அது என்ன நல்லா வடியில தான் அடியில் ஒட்டுப்பட்டது.
அதுதான் பிரச்சனை. சரி, சூப்பரா இருக்குது.
சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க,
ம். ரியாக்ஷனை பா.
இன்னும் ஒரு சுவையா இருக்கு.
இந்த கோப்பையில் தூள் ஒட்டு போட்டு போய் கிடக்கு.
ஆனா உண்மையை நான் சொல்றேன்னா அந்த மரவள்ளி பொரியல் கடையில வேண்டும் அது மாதிரி இல்லை.
ஏன் அது மிஷினில் வெட்டுறது
அது சரியான இதா அரைப்பாங்க. இது வந்து கொஞ்சம் தடிப்பா இருக்கு. மிஷின்ல வெட்டுறா அது வரும் தானே.
இல்லை. இது என்ன தெரியுமா, சாப்பாட்டோட சாப்பிட நல்லா இருக்கு. சோத்தோட எல்லாம் சேர்த்து சாப்பிட இது நல்லா இருக்கு. இப்படி பொரிச்சது.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்களும் வீட்டுல இப்படி மரவள்ளி கிழங்கு கிடைச்சா இது வேஸ்ட் ஆகாம இப்படி செய்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான், அதை நான் தனியாகவே எடுத்தேன். நாளைய தினம் இன்னும் ஒரு காணொலியோட உங்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. பாய்.